இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களோடு இன்று இந்த சுவிஸ் தமிழ் ஆன்மீக நிலையத்தின் அனுசரணையுடன் உங்களோடு சேர்ந்து மருதமடு அன்னையினுடைய விண்ணேற்பு திருவிழாவை நினைவு கூர்ந்து திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுப்பதில் பெருமையும் மகிழ்வும் அடைகின்றேன். உங்களுடைய அழைப்புக்கும் மாபெரும் வரவேற்புக்கும் நட்டுவ மேளம், நடனம், உங்களுடைய அந்த நல்ல உள்ளத்தின் வெளிப்பாடு, தமிழரின் பண்பாடு, அனைவரையும் வரவேற்கின்ற உள்ளம், ஆண்டவருக்கு எல்லோரும் எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கின்ற அந்த தாராள உள்ளம், விசுவாசம், ஆழமான விசுவாச வாழ்வு, இவற்றையெல்லாம் அவை வெளிப்படுத்தி நின்றன. உங்கள் எல்லோருக்கும் அருட்தந்தையர்களுக்கும் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய இந்த ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்தந்தை முரளிதரன் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மரியாள் தன்னை ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லுகின்றாள். நான் ஆண்டவருடைய அடிமை. அடிமைகள் எப்பொழுதும் எல்லா விதமான நிலைக்கும் தங்களை விட்டு கொடுக்கக்கூடியவர்கள். நன்மையும் தீமையும் அவர்களை தாக்கும் ஒரு சூழ்நிலையிலேதான் அவர்களுடைய வாழ்வு அமைந்திருக்கும். ஆனால் எதற்கு அவர்கள் தங்களை அர்ப்பணிக்கின்றார்களோ அந்த அர்ப்பணத்திலே அந்த அடிமைகள் உறுதியாக இருப்பார்கள். மரியாள் ஆண்டவருக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருந்தாள். ஆகவே ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலே அவள் கருத்தாக இருந்தாள். ஆகவேதான் இந்த மரியாள் நான் ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து இந்த உலகத்தின் அனைத்து நிலைகளுக்கும் மேலாக தன்னை உயர்த்தி கொள்ளுகின்றாள்.
ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்து அவளை அர்ச்சிக்கின்றார். இங்கு நாங்கள் பார்க்கின்றோம், மரியாள் தன்னுடைய இந்த எளிமையான பாடலிலே நான் யாருக்கும் எதிரி அல்ல, எதிரானவன் அல்ல, ஆனால் இந்த உலகத்தில் நான் இருக்கும் மட்டும் இந்த உலகம் எனக்கு எதிரானதாகவே இருக்கும் என்ற உண்மையை இந்த பாடலிலே அவள் புலப்படுத்துகின்றாள். நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவருடைய சித்தம், அவருடைய மீட்பு திட்டம் இந்த உலகத்திலே நடைபெற வேண்டுமாக இருந்தால் நான் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். இந்த உலகத்தை நான் எதிர்க்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கும் மட்டும் இந்த உலக பாவ நிலைகளில் இருந்து நான் விடுதலையாக வேண்டும் என்ற உண்மையை உணர்ந்துதான் தாழ்நிலை நின்ற தம் அடிமையை கடைக்கண் நோக்கினார் என்று சொல்லி மரியாள் அழகாக பாடுகின்றாள். அவளுடைய பாடலின் இறுதி பக்கத்தை பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் இருக்கின்ற செல்வங்கள், இந்த உலகத்தில் இருக்கின்ற மாயைகள், இந்த உலகம் எதுவுமே என்னை தீண்டாது. ஏனென்றால் இந்த உலகத்திலே செல்வர்கள் என்று இருக்கின்றவர்களை ஆண்டவர் வெறும் கையராக அனுப்புகின்றார் என்று அவள் தன்னுடைய பாடலிலே இறுதியிலே பாடுகின்ற பொழுது, இந்த உலகத்திலே நான் செல்வத்தை பயன்படுத்த வேண்டும், ஆனால் செல்வத்துக்காக வாழ முடியாது என்பதையும் அந்த அன்னை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றாள். இந்த அன்னையினுடைய வாழ்வு நல்ல ஒரு மனநிலையை கொண்ட வாழ்வாக இருந்தது. இடம், பொருள், ஏவல் எதுவாக இருந்தாலும் எண்ணம், தீர்மானம், செயல்பாடு எம்முடையதாக இருக்க வேண்டும். இதற்கு ஆண்டவருடைய ஆசி நமக்கு தேவை. நம்முடைய வாழ்வில் நாம் சந்திக்கும் விமர்சனங்கள், எமது அன்றாட வாழ்வின் செயல்பாடுகள், நேர்மையான உண்மையான சிந்தனைகள் எம்மை எமது வாழ்வை உயிரிலும் மேலான எமது விசுவாசத்தை மல மறுமலர்ச்சிக்கு இட்டுச் செல்ல வேண்டும். எமது போராட்டங்கள் கூட எமது வாழ்வை புதிதாக வடிவமைக்க வேண்டும். இதை நாங்கள் அன்னை மரியாளினுடைய வாழ்விலே தெளிவாக பார்க்கின்றோம். அவளுடைய இந்த பாடலிலே அவள் தன்னுடைய வாழ்வை முழுமையாக தெளிவுபடுத்துகின்றாள். இடமல்ல அன்பானவர்களே, மாறுபட்ட கலாச்சாரங்கள் அல்ல, காலநிலை சூழ்நிலைகள் அல்ல, மாறாக எம்முடைய மனநிலைகள் தான் எம்மை ஆண்டவரோடு ஒன்றித்திருக்க வைக்கின்றது. ஆண்டவருக்கு எங்களை அடிமையாக்க பண்ணுகின்றது. ஆண்டவருடைய திருச்சித்தத்தை நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களை தூண்டுகின்றது. இதைத்தான் புனித சின்னப்பர் சொல்லுவார், இயேசு ஆண்டவர் கொண்டிருந்த மனநிலையே உங்களிடத்திலும் இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை எப்படி இயேசுவுக்கு வந்தது என்று சொன்னால், அந்த மனநிலையை உருவாக்கியவள், அந்த மனநிலையை இயேசுவிலே வளர்த்து எடுத்தவள் அன்னை மரியாள். ஆகவேதான் இந்த இறை சித்தத்திற்கு கீழ்ப்படிவது எப்படி, இந்த உலகத்தின் தன்மைகளுக்கு அப்பால் நின்று நாங்கள் ஆண்டவருக்கு பணிபுரிவது எப்படி என்பதை இந்த மரியாள் தன்னுடைய வாழ்விலும் கடைபிடிப்பது மட்டுமல்லாமல் தன்னுடைய மைந்தனின் வாழ்விலும் அதை செயல்படுத்த இந்த அன்னை மரியாள் நிறைவாக அந்த மகனை வளர்த்தெடுத்தாள். சரியானவற்றை செய்ய இயலாது சரியானவற்றை செய்ய இயலாது போனாலும் சிலுவை சுமக்கும் போது நாங்கள் மும்முறை விழுந்தாலும் பலத்தோடு எழுந்து நின்று சுமக்கின்ற வலிமையை எங்களுக்கு தருகின்றவள் இந்த புனித அன்னை மரியாள். சிலுவை சுமக்கின்ற பொழுது, எங்களுக்கு கஷ்டங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் ஒரு பொழுதும் மனம் சோர்ந்து போகக்கூடாது. உயிர்ப்பு எங்களுக்கு உண்டு. சிலுவை சுமக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உயிர்ப்பு என்பது நிச்சயம். ஆகவேதான் புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் சொன்னார், ஒரு கிறிஸ்தவன் துக்கப்படுவதற்கு, மனவருத்தப்படுவதற்கு எந்த நியாயமும் அவனுக்கு கிடையாது என்று. எப்பொழுது எல்லாம் நாங்கள் துன்பப்படுகின்றோமோ, சிலுவை சுமக்கின்றோமோ, அப்பொழுது எல்லாம் உயிர்ப்பின் மகிழ்ச்சி, மாட்சிமை எங்களுக்கு உண்டு என்பதை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்து போகக்கூடாது. ஆனால் பிழையான போக்கு, பிழையான விமர்சனங்கள், சிந்தனை எமது வாழ்வை கேன்சர் போல அது அழித்துவிடும். என்ன நடக்கும் என்பது எங்களுக்கு தெரிகிற தெரிவதில்லை. ஆனால் அது எம்முடைய வாழ்வுக்கு ஒவ்வாதது, அது வாழ்வை அழித்துவிடும். இதுதான் பசாசினுடைய செயலாக இருந்தது. இதை புனித அன்னை கன்னிமரியாள் நிறைவாக கண்டுகொண்டாள். ஆகவேதான் முதலாவது வாசகத்திலே நாங்கள் வாசித்தது போல அந்த அரக்க பாம்பை தன்னுடைய கால்களின் கீழே போட்டு மிதித்து அந்த அரக்கத்தனத்தை அழித்தவள் மரியாள். புதிய ஏவாளாக எங்களுக்கு தரப்பட்டவள்.
புதிய சிந்தனைகள், புதிய வாழ்வு எங்களிலே உருவாக வேண்டும். இந்த உலகத்தை நாங்கள் பயன்படுத்தி எங்களுடைய ஆன்மாவை நாங்கள் மீட்டுக் கொள்ள வேண்டும். உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பானாக இருந்தால் அதனால் வரும் பயன் என்ன? ஆகவே நல்ல விதைகளை ஒரு பொழுதும் பசாசு விதைக்க மாட்டான். இரவிலே தீய களைகளை விதைத்து விடுவான். ஆனால் அன்னை மரியா ஒருபோதும் சாத்தானின் சோதனைக்கு இடம் கொடுத்தவர் அல்ல. மாறாக கடவுளின் ஆசீர்வாதம் தூய சமரசுகளினால் ஊடாக அவருக்கு வந்த பொழுது அதை ஏற்கவும் அவர் தயங்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல் அவருடைய மனநிலையில் இருந்தது. இறைவனுக்காக வாழுகின்ற மனநிலை அவரிடத்தில் தொடக்கத்தில் இருந்து இருந்தது. அவருடைய வாழ்வு ஏழ்மையாக இருந்தாலும் ஆண்டவரின் கண் முன்பாக அவர் உயர்த்தப்பட்டவராக இருந்தார். ஆகவேதான் இன்று நாம் இந்த கருப்பு மாதா திருப்பதியில் இருந்து மருதமடு மாதாவுக்கு விழா எடுத்து நன்றி கூறி நிற்கின்ற வேளையிலே ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார். அந்த ஆசீர்வாதத்திலே நீங்கள் மகிழுகின்றீர்கள், உள்ளம் பூரிப்புள்ளவர்களாக இருக்கின்றீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக நாங்கள் எதையும் செய்கின்ற பொழுது ஆண்டவர் எங்களை மகிமைப்படுத்துவார். ஆண்டவரை நாங்கள் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த ஆண்டவர் எங்களை மகிமைப்படுத்துவார். இதைத்தான் அன்னை மரியாள் எங்களுக்கு சொல்லுகின்றாள். எவ்வளவுக்கு அதிகமாக நாங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றோமோ அவ்வளவுக்கு அதிகமாக ஆண்டவர் எங்களை மகிமைப்படுத்துவார். அதுதான் மரியாளினுடைய பாடலாகவும் நற்செய்தி வாசகமாகவும் நின்றிருக்கின்றது. இன்றைய விழா உண்மையிலேயே பொருத்தமானது. அந்த இயேசுவின் மனநிலையை பேணி வளர்த்த இந்த தாய்க்கு நாங்கள் எடுக்கின்ற இந்த விழா எங்களுடைய வாழ்விலும் அதே மனநிலை உருவாக வேண்டும் என்ற ஆசை எங்களிடத்திலே தூண்டப்படுகின்றது. தமிழர்களாகிய நமக்கு இது ஒரு சால பொருத்தமான விழாவாக இருக்கின்றது. இன்று உங்களுடைய சுவிஸ் நாட்டில் இருப்பு, இந்த நாட்டிலே நீங்கள் இருந்து கொண்டு நீங்கள் இறைவனுடைய பிள்ளைகளாக விசுவாச வாழ்வில் உங்களுடைய பிள்ளைகளையும் நிறைவாக வளர்த்தெடுத்து கொண்டு இது ஆண்டவருக்கே சொந்தமான வாழ்வு என்று இன்று நீங்கள் கொண்டாடுகின்ற விழா உண்மையிலேயே வரப்பிரசாதம் நிறைந்த விழா. எவ்வளவோ கஷ்டங்கள் மத்தியிலே எல்லா இடத்திலும் பரவி இருக்கின்ற நீங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடி உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்றீர்கள். இது உங்களுடைய வாழ்வின் விசுவாச வாழ்விற்கு உயிர் கொடுக்கின்ற விழா. என்ன நடந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் விசுவாசத்தை காத்து வருகின்ற உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். உலகெங்கும் வாழும் கத்தோலிக்க தமிழர்கள் அன்னை மரியாவுக்கும் புனிதர்களுக்கும் இன்னும் வேறு வேறு காரணத்தின் நிமித்தம் விசுவாசத்திற்காக எடுக்கின்ற அனைத்து விழாக்களும் அனைத்து ஒன்று கூடல்களும் எப்பொழுது எல்லாம் நீங்கள் ஒன்று கூடுகிறீர்களோ கூடுகிறீர்களோ அங்கு எல்லாம் நற்செய்தி பரப்பப்படுகின்றது. அன்பானவர்களே, உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொன்னது எங்கள் எல்லோரையும் குறித்துத்தான். இந்த உலகத்திலே எங்கு எங்கெல்லாம் பரந்திருக்கின்றோமோ, கத்தோலிக்கர்கள் எங்கு எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கு எல்லாம் அவர்கள் இறை விசுவாசத்தில் வாழுகின்றார்கள், நற்செய்தியை போதிக்கின்றார்கள். மூலை முடுக்கு எல்லாம் இருக்கின்ற அனைவரும் இந்த நற்செய்தி போதனையில் ஈடுபடுகின்றார்கள். ஆகவே இந்த வேளையிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உண்மையிலேயே உங்களுடைய இருப்பு ஆசீர்வதிக்கப்பட்டது. நீங்கள் ஆயிரக்கணக்கில் ஒன்று கூடி ஒரே குடும்பமாக இந்த திருவிழாக்களையும் திருப்பலிகளையும் நீங்கள் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நீங்கள் நற்செய்தி அறிவிப்பாளர்களாக இருக்கின்றீர்கள், நற்செய்தியை அறிவிக்கின்றீர்கள். அன்னையோடு சேர்ந்து நீங்கள் ஆண்டவருக்கு புகழ் செலுத்துகின்றீர்கள். அந்த அன்னையின் மனநிலையும் இயேசு ஆண்டவர் கொண்டிருந்த மனநிலையையும் உங்களுடையதாக்கி எல்லா காலத்திலும் எல்லா நிலைகளிலும் நீங்கள் ஆண்டவருக்குரியவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகவே உங்கள் ஒவ்வொருவரையும் இன்று இங்கு கூடி இந்த இடத்திற்கு வர முடியாதவர்களையும் நான் வெகுவாக பாராட்டி உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைந்த ஆசீரை கூறி நிற்கின்றேன். நீங்கள் இடம்பெயர்ந்தாலும் விசுவாசம் நம்பிக்கை ஒருபோதும் தடம் பிறழவில்லை என்பதற்கு இந்த ஒன்று கூடல், இந்த திருவிழா ஒரு சாட்சியாக இருக்கின்றது. சொந்த இடம் தூரமாக இருந்தாலும் தூர இடத்தை சொந்தமாக்கிக் கொண்டு இயேசுவுக்கே நாம் சொந்தம், மரியாவே எமது அன்னை, மருதமடு மாதாவே எங்களின் தாய் என வாழ்வது எமது விசுவாசத்தின் வெளிப்பாடு. இதுதான் அன்பானவர்களே உங்களுடைய வாழ்வின் மறைபொருளாக இருக்கின்றது.
ஆண்டவர் வாழ்கின்றார், ஆண்டவர் வழிநடத்துகின்றார், ஆண்டவர் எங்களை பாதுகாக்கின்றார், எங்களை பார்த்து கொள்ளுகின்றார். மரியாவின் அற்புதமான வாழ்வின் மறை நிகழ்வும் இதுதான் அன்பானவர்களே. கடவுளை நம்பியதும் அதை அவள் வாழ்வாக்கியதும். பிரச்சனைகள், இடம்பெயர்வுகள், விமர்சனங்கள், பயம், துக்கம், பலவிதமான அங்கலாய்ப்புகள் அனைத்தின் மத்தியிலும் மாதா அற்புதமாக வெற்றி கொண்டார் என்றால் நம்பிக்கை, விசுவாசம், கடவுள் மீது அவருக்கு இருந்த ஆழமான பற்றுறுதி, அன்பு, அந்த நல்ல மனநிலை. ஆகவே மருதமடு மாதா எமக்காக என்றுமே பரிந்து பேசுகின்றார். அவரது பரிந்துரையில் நாம் மற்றவர்களுக்கு உதவுகின்றோம், மற்றவர்களோடு நாங்கள் ஒரே குடும்பமாக வாழுகின்றோம். இயேசுவின் படைப்பாற்றலை இதில் நாங்கள் கண்டுகொள்கின்றோம். அந்த படைப்பாற்றல் எங்களை வழிநடத்துகின்றது. அன்பானவர்களே, நான் மருதமடு திருப்பதியிலே பரிபாலகராக இருந்த பொழுது ஒரு நாள் ஒரு இராணுவ உயர் அதிகாரி ஜெனரல் அங்கு வருவதாக இருந்தது. அவரை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். வர காலம் தாமதித்தபடியினாலே நான் சென்று அந்த கோவிலுக்குள்ளே யாரும் இருக்கிறார்களா என்று பார்க்க சென்றேன். பார்த்துவிட்டு நான் ஒருத்தரையும் காணவில்லை, வந்துவிட்டேன். நான் வந்து என்னுடைய காரியாலயத்திற்கு வந்த பொழுது ஐந்து நிமிடத்திலே அவர் வந்தார். அவர் சாதாரணமாக ஒரு டிஷர்ட் போட்டுக்கொண்டு தான் வந்தார். யாரும் அவரோடு வரவில்லை. இவர் வந்த பொழுது இவரை நான் இனம் கண்டு கொண்டேன். எவ்வாறெனில், நான் இவரை தேடி ஆலயத்திற்குள் போன பொழுது இந்த மனிதர் தான் பெரிய கோயிலுக்குள்ளே சப்பானி கொட்டி போட்டுக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே இருந்தார். அவரது புத்த சமயத்தை சேர்ந்தவர். கண்களை மூடிக்கொண்டிருந்தார். நான் நினைத்தேன் வேறு யாராகவும் இருக்கும் இருக்கும் என்று. ஆனால் இவர் காரியாலயத்திற்கு வந்த பொழுது நீங்களா அந்த இடத்தில் இருந்தது என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், ஆம், நான் தான் அந்த இடத்திலே இருந்தேன், யாரையும் காணவில்லையே, யாரும் எனக்கு தேவையில்லை. அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை, Father, in front of my mother, Our Lady of Madhu, I am dust. இதுதான் அவர் சொன்னது.
அந்த தாயினுடைய பிரசன்னத்திற்கு முன்பாக நான் ஒரு தூசி. அவர் ஒரு ஜெனரலாக இருந்தும் யாரையும் உள்ளே வர அனுமதிக்கவில்லை. தனியாக வெறும் காலோடு சென்று அன்னை மரியாவின் முன்பாக இருந்து மண்டியிட்டு மண்டாடிவிட்டு என்னிடத்தில் வரத்தான் காலம் தாழ்த்தியது. அப்பொழுது அவர் தன்னை ஒரு தூசியாக மதித்துக் கொண்டார். இவ்வாறுதான் மரியாள் கடவுளுடைய திருச்சி சித்தத்திற்கு முன்பாக தன்னை ஒரு தூசியாக மதித்துக் கொண்டாள். ஆகவேதான் தாழ்நிலையில் உள்ள தம் அடிமையை கடைக்கண் நோக்கினார். பல எதிர்பார்ப்புகள் மத்தியில் இருந்தவர்களை சிதறடித்தார். செல்வரை வெறுங்கையலாய் அனுப்பினார், தாழ்ந்தோரை உயர்த்தினார் என்று அந்த தாயினாலே பாட முடிந்தது. பிரியமானவர்களே, மருதமடு அன்னையினுடைய மண்ணிற்கு வருகின்ற பொழுது நீங்கள் எல்லோரும் வருகின்றீர்கள். உலகத்தில் எல்லா பாகங்களிலும் இருந்து வருகின்றார்கள். நாட்டில் எல்லோரும் எந்த நேரமும் மருதமடு அன்னையை தரிசிக்கின்றார்கள். எல்லா சமயத்தவர்களும் எல்லா மனிதர்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாத மனிதர்களும் மருதமடு அன்னையினுடைய திருத்தலத்திற்கு வருகின்றார்கள். அவர்களை ஏன் இங்கு வருகின்றீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், செபிப்பதற்கு அல்ல, மாதாவை பார்ப்பதற்கும் அல்ல. விசுவாசம் இல்லாதவர்களும் வருகின்றார்கள், கடவுளை நம்பாதவர்களும் வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், அந்த மருதமடு அன்னையினுடைய மண்ணிலே நாங்கள் காலடி பதிக்கின்ற பொழுது இருக்கின்ற அந்த சமாதானம், அந்த நிறைவு வேறு இடத்தில் எங்கும் கிடைப்பதில்லை. ஆகவேதான் நாங்கள் அங்கு வருகின்றோம் என்று. இன்று நீங்களும் கூட இந்த மருதமடு அன்னைக்கு விழா எடுக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருடைய இருதயத்திலும் ஒரு நிறைவு உண்டு. நீங்கள் அந்த நிறைவை அனுபவிப்பீர்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மாதாவினுடைய இந்த பெருவிழாவுக்கு நீங்கள் வந்து போவது எவ்வளவு கஷ்டம் என்பதும் எங்களுக்கு தெரியும். இருந்தும் அந்த மனச்சாந்தியை, மன நிம்மதியை, மன நிறைவை நீங்கள் பெற்றுச் செல்லுகின்ற பொழுது தாயானவள் என்றும் உங்களோடு இருப்பாள். மருதமடு அன்னையினுடைய பரிந்துரை என்றும் உங்களை விட்டு நீங்காது.
உங்களுடைய குடும்பம், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், உங்களுடைய தொழில்துறைகள், உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் என்றுமே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படவும், மருதமடு அன்னையினுடைய பரிந்துரை உங்களோடு இருக்கவும், அந்த அன்னை உங்களை இடைவிடாது காத்து வழிநடத்தி இயேசு ஆண்டவரிடத்திலே கொண்டு சேர்ப்பாள் என்ற உறுதியோடு உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருவிழா வாழ்த்துக்களையும் ஆண்டவருடைய இறை ஆசீரையும் கூறி நிற்கின்றேன். நன்றி. God bless you.